பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நன்றி. இன்றைய தின இறை வார்த்தை இந்த ஜனங்களை விடுதலை செய்யட்டும், உடைய வார்த்தையின் மகிமையை நிரப்பப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எபிரேயர் 4:12.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும்.
ஆமென். ஆண்டுடைய வார்த்தை ஜீவனுள்ளது என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் ஜீவனுள்ளவர் என்பது அவருக்குள்ளே இருக்கிற 7 சுபாவங்களை தியானிக்கிறோம். முதலாவது பரிசுத்தத்தை, முதலாவது மெய்யான தெய்வம், ரெண்டாவது பரிசுத்தம் உள்ளவர். இந்த பரிசுத்தம் உள்ள தெய்வம் அவர் பூரண பரிசுத்தராக இருக்கிறதுனால அவர் சர்வ வல்லமை, சகல வல்லமை அதிகாரம் பெற்றவராக இருந்தார். ரெண்டாவது அவருடைய சுபாவம் சர்வ வல்லவர், எல் சடாய். அவர் சகல அதிகாரம் இருக்கு என்பதற்காக தன்னிச்சையாக எதையும் செயல்படுவதில்லை, சுயமாகவும் செய்ய மாட்டார். அவர் தேவனுடைய விருப்பத்தின்படியே அவர் செய்கிறவராக இருந்தார். அவர் சகல அதிகாரம் இருக்குங்கிறதுனால அவர் தவறு செய்வதில்லை. ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஆதியாகமம் 11:2 வாசிக்கலாம்.
ஆபிராம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு.
சர்வ வல்லவருப்பா, சகல அதிகாரமும் எனக்கு இருக்கு, ஆனாலும் எனக்கு முன்னாடி நடந்து கொண்டு உத்தமனாக இருக்கிற, உத்தமத்தை இழந்துடாத, உண்மையை இழந்துடாதன்னு ஆலோசனை கொடுக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், சகல அதிகாரம் படைத்த ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில், ஆபிரகாம் வாழ்க்கையில் முந்தின அதிகாரத்தில் அவர் செய்த, தேவன் சொல்லாததை, தேவன் விரும்பாததை அவர் சுய விருப்பத்திற்கு செய்தாலும் அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கல. ஏப்பா நான் சொன்ன வாக்கு தத்தத்தை காத்திருக்காம இப்படி நான் அவசரப்படுறேங்கிற முடிவுக்கு நான் வரலை. ஒரே வார்த்தை சொன்னார், நான் சர்வ வல்லமையில தேவனப்பா, என்னால் எல்லாம் செய்ய முடியும், ஆனாலும் சுய இச்சையில் தன்னிச்சையை செய்யலை, ஆனாலும் எனக்கு முன்னாடி நடந்து உத்தமனாக இருங்கிற. இந்த செய்தி கேட்குற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் தான். நம்ம அப்படி இருந்தும் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் அவர் தன்னிச்சையாக சுயமாக உடனே ஒரு முடிவு எடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னா, இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம மீது ரொம்ப பொறுமையாக இருக்கிறார். சகல அதிகாரம் இருக்குங்கிறக்காண்டி உடனே இந்த அதிகாரத்தை எடுத்து அதிகாரம் உடையவரை செலுத்த அவர் விரும்பலை.
அதற்கு பதிலாக சகல அதிகாரம் பெற்றவராக இருந்தும் அவர் சில நேரம் அவர் அமைதியாக, அமைதி நெடிய பொறுமையாக, இரக்கமாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் தன்னுடைய சுயமான முடிவுக்கு வராதபடி அவர் கொஞ்சம் தேவ சமூகத்தில் நிதானமாக நீதியாய் நியாயம் செய்கிற கர்த்தர் சகல அதிகாரம் படைத்தவராக இருந்தாலும் நம்ம இது இன்னும் கரிசனை உள்ளவராக தான் இருக்கிறார். அதனால் சகல அதிகாரமும் பெற்ற ஆண்டவர் அவர் பரிசுத்தத்தில் பூரணர். ஆகையினால் அவர் சகல அதிகாரம் இருக்குங்கிறாடி சுயமாகவும் இந்த முடிவு எடுக்க மாட்டேங்கிறார். அதிகாரம் இருந்தவராக இருந்தும் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், எனக்கு முன்னாடி நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். யாக்கோபு சொன்னார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகு என்று சொன்னார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் சகல அதிகாரம் படைத்த ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன குறைகள் எது இருந்தாலும் அவரால் செய்ய முடியும், செய்து முடிக்க முடியும். அதனால் அவசரப்பட்டு எந்த காரியத்துக்கு முடிவு வராதபடி, முடிவு எடுக்காதபடி கர்த்தருடைய வேலைக்காக சித்தத்துக்கு காத்திருங்க. சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் அவர் சகலத்தையும் செய்து முடிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறான் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.